அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சீராபுராணம் அதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? சீராபுராணத்தோட நூல் வெளி பார்க்கலாம். ஏன்னா சீராபுராணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் வந்து கண்டினியூவாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அல்லது அது ரிலேட்டடானாச்சும் கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க சீராபுராணத்தில். சீரா அப்படின்னா சீரத் அப்படின்ற அரபு சொல். இந்த சீரா அப்படின்றதுக்கான தம் அர்த்தம் என்ன அப்படின்னா வாழ்க்கை. ஓகேங்களா? இதில் வந்து இஸ்லாம் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன்மையாக விளங்குவது எது அப்படின்னா சீரா புராணம். சீரா என்பது சீரத் அப்படின்ற அரபு சொல்லின் திரிவு தான் என்னது சீரா அப்படின்றது. இதற்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பொருள். புராணம் அப்படின்னா என்ன அப்படின்னா புராணம் அப்படின்னா வரலாறு. ஸோ அப்போ நபிகள் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் இந்நூலுக்கு வள்ளல் சீதாக்காதியின் வேண்டுகோளுக்கிணங்க, யார்? சீதாக்காதி சீதா காதியின் வேண்டுகோளுக்கிணங்க உமறு புலவர் வந்து இயற்றினார். ஸோ சீராபுராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்றது நமக்கு தெரியும், உமறு புலவர். ஆனால் உமறு புலவரை ஆதரித்தவர் யார் அப்படின்னா வள்ளல் சீதாகாதி அப்படின்றவர். ஓகேங்களா? இந்நூல் மூன்று காண்டங்களை கொண்டது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வில்லாத்து காண்டம், ரெண்டாவது வந்து நுபுவத்து காண்டம், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஹிஜராத்து காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காண்டங்களையும் தொண்ணூற்றி ரெண்டு படலங்களையும் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பா பாடல்களையும் கொண்டது தான் எனது சீராபுராணம். இந்த ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பா பாடல்கள் வந்து இப்போ ரீசெண்டாக போன மாதம் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த பாடல்களுடைய எண்ணிக்கை வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? விருத்தப்பா பாடல்களை கொண்டது. அதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா சீராபுராணம் வந்து டேஸ் பாக்கலான நூல் அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் கேட்டாங்க. விருத்தப்பாக்களால் அப்படின்றது நமக்கு தெரியணும். ஓகேங்களா? நூலை முடிப்பதற்கு முன்பே உரும்புலவர் என்ன பண்ணுவோம், உமறு புலவர் என்ன பண்ணுறோன்னா இயற்கை எழுதிடுவார். அதன் காரணத்தினால என்ன பண்ணியிருப்பாங்க, பனு அகமது மரக்கையார் அப்படின்றவர் வந்து இந்த சீராபுராணத்தை பாடி முடிச்சிருப்பார். ஸோ அந்த பனு அகமது மரக்கையார் பாடி அந்த பகுதிக்கு பெயர் என்ன அப்படின்னா சின்ன சீரா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. உமறு புலவர் பாருங்கள், உமறு புலவர் வந்து எட்டயபுரத்தில் அரசவை புலவராக வந்து இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் கடிகை முத்து புலவரின் மாணவர். ஸோ கடிகை முத்து புலவரின் மாணவர் மற்றும் எட்டயபுரத்தில் அரசவை கவிஞராகவும் இருந்தவர் யார் அப்படின்னா உமறு புலவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்ற நூலையும் இயற்றியுள்ளார். அப்போ முதுமொழி மாலை எனும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா சீராபுராணத்தை எழுதிய உமறு புலவர் தான். வள்ளல் சீதாகாதி, அப்துல் காசிம் மரக்கையார் ஆகியோர் இவரை ஆதரித்தார். ஸோ உமறு புலவர் ஆதரித்த வள்ளல்கள் மொத்தம் ரெண்டு பேர். ஒன்று வள்ளல் சீதாகாதி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்துல் காசிம் மரக்கையார் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா ஆதரித்திருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தொடக்கம் தொடக்கம் வந்து சீரா உரும்புலவர், முடிவு வந்து யார் பண்ணது அப்படின்னா பனு அகமது மரக்கையார் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிருப்பார். இதில் மூன்று காண்டங்கள், வில்லாத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜராத்து காண்டம், தொண்ணூற்றி இரண்டு படலங்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களால் ஆனது அப்படின்றது. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் பயனுள்ள வகையில் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, பாய்.